அமெரிக்கால சட்டவிரோதமாக குடியேறதுக்காக இந்தியர்கள் பலர் வந்து போராடிட்டு இருக்காங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது இந்தியாவை விட்டு தப்பிச்சு ஓடிடணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சட்டவிரோத செயல்களில் இந்தியா வந்து ஈடுபட்டுட்டு இருக்கு. குறிப்பாக வந்து இந்தியாவுடைய வடக்கு திசையில இருக்கக்கூடிய குஜராத்தை சேர்ந்தவங்க, ராஜஸ்தானை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு அவங்களாம் தான் இதுல அதிகமாக ஈடுபடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா Donald trump வந்து அதிபராக பதவியேற்ற பிறகு அவர் வந்து என்ன சொன்னார்னா, அமெரிக்கால சட்டவிரோதமா இருக்கிறவங்களை வந்து எங்களால ஏத்துக்க முடியாது, அவங்கள நாங்க நாடு கடத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி Donald trump அந்த விஷயத்துல தீவிரமா இருந்ததுனால நம்ம சட்டவிரோதமா ஒருவேளை குடியேறோம்னா நம்மளை திரும்பவும் வந்து நாடு கடத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டவிரோத குடியேறிகள்லாம் இப்போ புதிய ஒரு வழியை வந்து கையாண்டுட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சட்டவிரோத குடியேறிகள் வந்து தங்களுடைய பன்னெண்டு வயசுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து அமெரிக்காவுடைய எல்லைகள்ல அகதியா அப்படியே விட்டுட்டு வந்துடுறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதிரி அவங்க வந்து ஆதரவின்றி அந்த குழந்தைகளை வந்து விட்டுட்டு வரும்போது அமெரிக்க அதிகாரிகள் வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒருவேளை குடியுரிமை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைகளை வந்து அங்கேயே விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்படி ஒருவேளை குடியுரிமை கிடைக்கலனாலுமே அட்லீஸ்ட் அமெரிக்கால அவங்கள வந்து அகதியாவது ஏத்துப்பாங்க, அகதிங்கிற ஒரு அந்தஸ்தாவது அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும், அதை வச்சு நம்மளும் வந்து ஒரு அகதிங்கிற அந்தஸ்தோடைய அமெரிக்கால வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த சட்டவிரோத குடியேறிகள் வந்து அமெரிக்காக்குள்ள குடியேறதுக்கான ஒரு பிளான்ல வந்து இருந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அதனாலதான் இப்ப சமீபத்துல வந்து நிறைய குழந்தைகளை வந்து அமெரிக்காவுடைய எல்லைகளை வந்து கண்டெடுக்கிறாங்க. அதாவது போன வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் மட்டுமே கிட்டத்தட்ட ஐநூறு குழந்தைகள் இந்த மாதிரி கண்டெடுக்கப்பட்டிருக்கிறதா வந்து சொல்றாங்க. என்னதான் வந்து பெரும்பாலும் பன்னிரெண்டு வயசுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் இந்த மாதிரி கண்டெடுக்கப்படுறாங்க அப்படின்னாலும் சில நேரங்கள்ல ஆறு வயசு குழந்தைகள் கூட இந்த மாதிரி ஆதரவின்றி எல்லைகள்ல இருக்கிறதா அமெரிக்க அதிகாரிகள் வந்து சொல்றாங்க. என்னதான் நம்ம எல்லாரும் சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா அப்படின்னு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சாலும் நம்மள நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வெளிநாட்டுல செட்டில் ஆகணுங்கிற கனவுலாம் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அதனால இந்தியர்கள் தான் இந்த மாதிரி சட்டவிரோதமா குடியேறதுக்கு நிறைய ஆர்வம் காட்டுறதா அமெரிக்க அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி நாட்டை விட்டு ஓடுற அளவுக்கு இந்தியாவில் அப்படி என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்தியாவில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அமெரிக்கா வெல் டெவலப்டு கண்ட்ரியா இருக்கிறதுனாலையும் அங்க வந்து மருத்துவமா இருக்கட்டும் கல்வியா இருக்கட்டும் ரொம்பவே இலவசமா கிடைக்கிறதுனாலையும் முக்கியமா அங்க வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும் அந்த வேலை வாய்ப்புக்கு ஏத்த ஊதியங்கள் ஊதியம் வந்து அதிகமா கிடைக்கிறதுனால அமெரிக்கால போய் குடியேறணும் அப்படிங்கிறது வந்து நிறைய இந்தியர்களுடைய கனவா இருந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் இந்தியர்கள் வந்து எப்படியாவது அமெரிக்கால போய் செட்டில் ஆயிடணும், அமெரிக்கா குடிம குடியுரிமையை வந்து வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.